ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 288 தொகுதிகளில் வெறும் 46 தொகுதிகளில் மட்டுமே வெல்ல முடிந்தது இந்திய கூட்டணியால். 233 இடங்களை பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இணைந்து வெற்றி பெற்றிருக்கின்றன. தற்போது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவினுடைய ஒரு தலைவரான சஞ்சய் ராவத் கூறும் பொழுது, இது அனைத்திற்கும் இந்த தோல்விக்கும் அல்லது இதே போன்ற விஷயங்கள் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு மிக முக்கிய காரணம் வணக்கம். மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது இந்தியா கூட்டணி. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான NCP, Congress ஆகிய மூன்று கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தன. ஆனால் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 288 தொகுதிகளில் வெறும் 46 தொகுதிகளில் மட்டுமே வெல்ல முடிந்தது இந்திய கூட்டணியால். 233 இடங்களை பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இணைந்து வெற்றி பெற்றிருக்கின்றன. தற்போது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவினுடைய ஒரு தலைவரான சஞ்சய் ராவத் கூறும் பொழுது, இது அனைத்திற்கும் இந்த தோல்விக்கும் அல்லது இதே போன்ற விஷயங்கள் அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு மிக முக்கிய காரணம் இந்தியாவினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியான சந்திரசூட் தான் என்று மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சந்திரசூட் அவர்களே, உங்களுடைய பெயர்கள் கருப்பு எழுத்துக்களில் எழுதப்படும் என்றும் அவர் கூறுகிறார். சஞ்சய் ராவத் கூறுவதாவது, எப்பொழுது கட்சி மாற்றம் அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் வேறு கட்சிக்கு தாவுதல் செய்தார்களோ அப்போதே அவர்கள் மீது தகுதி நீக்கம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வழக்கை தொடர்ந்த போது அதனை ஒட்டுமொத்தமாக ஸ்பீக்கருக்கு மாற்றி ஸ்பீக்கர் உடனடியாக ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா தான் உண்மையான சிவசேனா என்றெல்லாம் அறிவித்து மிகப்பெரிய பிரச்சனையை சட்ட ரீதியாக அணுகிய போது அதை சட்ட ரீதியாக அதற்கு தீர்வு வழங்காமல் சட்டமன்ற ரீதியாக கொண்டு சென்றதற்கு மிகப்பெரிய அளவிலான விளைவுகள் தான் இந்த சட்டமன்ற தேர்தலில் நடந்த தோல்வி என்று தற்போது சஞ்சய் ராவத் அவர்கள் கூறுகிறார்கள். தகுதி நீக்கம் செய்ய வேண்டியவர்களை அன்றே தகுதி நீக்கம் செய்திருந்தால் அல்லது அந்த வழக்கை தொடர்ந்து மேலும் அதற்கான புதிய புதிய ஆதாரங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக அதனை தவிர்த்திருந்தால் இதே போன்ற சம்பவங்களும் அசம்பாவிதங்களும் எப்போது ஏற்பட்டிருக்காது என்று சஞ்சய் ராவத் கூறுகிறார். இது முழுக்க முழுக்க முன்னாள் இந்திய தலைமை நீதிபதியான சந்திரசூட்டையே சாரும் என்றும் சஞ்சய் ராவத் அவர்கள் கூறுகிறார். குறிப்பாக ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவிலிருந்து பிரிந்து பாஜகவிற்கு சென்ற பொழுது இருக்கக்கூடிய கட்சியிலிருந்து எப்படி பிரிந்து செல்லலாம், அப்படி பிரிந்து சென்றால் மிகப்பெரிய அளவில் விளைவுகள் ஏற்படும் என்றும் உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று தொடர்ந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்திருந்தது நீதிமன்றம். அதன் பின்பு அந்த வழக்கை சபாநாயகரிடம் கொண்டு சென்று, சபாநாயகர் யாருடைய ஆள் என்று நமக்கு நன்றாக தெரியும். பாஜகவினுடைய ஆள் தான் சபாநாயகர். அவர் என்ன செய்வார்? ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா தான் உண்மையான சிவசேனா என்றெல்லாம் கூறி அவர்களுக்கு கட்சி கொடியையும் வழங்கி மிகப்பெரிய அளவில் வெற்றிக்கான பாதையும் அமைத்துக் கொடுத்து விட்டது. இனிமேல் யார் இருந்தால் என்ன என்கின்ற கேள்விதான் இங்கே இருக்கிறது. சஞ்சய் ராவத் கூறும்போது சிஜேஐ, அதாவது முன்னாள் இந்திய தலைமை நீதிபதியான சந்திரசூட்டின் மீது முழுக்க முழுக்க அனைத்து பிரச்சனைகளும் இந்த பொறுப்புகளும் இருந்ததை தட்டி கழித்து விட்டார் என்று சஞ்சய் ராவத் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மிக அவமானகரமான தோல்வி சந்தித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.